ஹிருதாகாசே சதாபாந்தம் சாந்தம் ஆனந்தரூபிணம் ஞானபானும் அகம் வந்தே சத்குரும் சத்யசாயினம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான சாய்ராம் வணக்கங்கள். மாணிக்க வாசக பெருமான் அருளிய Thiruppaliyezhuchi பத்து பாடல்களிலே ஒன்பது பாடல்களை நாம் சிந்தித்தோம். இன்று இறுதி பாடலாக பத்தாவது பாடலை நாம் சிந்திப்போம். முதலில் பாடலை பார்ப்போம். புவனியிற் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. புவனியிற் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும். திருப்பெருந்துறையுறை வாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ரொம்ப தேவர்கள்லாம் நினைக்கிறாங்களாம். என்ன நினைக்கிறாங்களாம்? இந்த பூலோகத்தில் போய் நாம் பிறந்தால்தான் இந்த இறைவனை நம்மால் உணர முடியும். அப்படி பிறவாமல் இங்கு தேவலோகத்தில் நாம் இருக்கின்ற ஒவ்வொரு நாளும் அந்த நாள்களை நாம் போக்குகின்றோம் அவமே, நாம் வீணாக கழிக்கின்றோம். இந்த புவனியில் போய் பிறவாமை நாம் கழிக்கின்ற நாட்கள் அனைத்தும் வீணான நாட்களாக இருக்கின்றன. அப்படி போய் பிறந்தால்தான் நாம் இந்த இறைவனை அடைய முடியும், அந்த இறைவனை உணர முடியும். ஆகவே அது நாம இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்ற, சிவனை அறிந்து கொள்கின்ற அந்த பூமியில போய் நாம பார்க்கணும். திருப்பெருந்துறையுறைவாய் சிவபெருமானே, திருமாலாம் அவன் விருப்பெய்தவும், திருமாலும் அதே ஆசைதான், அவன் அந்த விருப்பத்தை எய்தவும், மலரவன் பிரம்மா அவரும் ஆசைப்படவும், இவர்களெல்லாம் ஆசைப்படுகிறார்கள். யாரை? இந்த இறைவனை அறிந்து கொள்வதற்காக ஆசைப்படுகிறார்கள். நின் அலர்ந்த மெய்க்கருணையும், உன்னுடைய கருணை நீயும் அவனியிற் புகுந்து இந்த உலகத்தில் வந்து எமை ஆட்கொள்ள வல்லாய்.
ஆக திருமாலும் ஆசைப்படுகின்றான் உன்னை அறிந்து கொள்வதற்கு, உன்னால் ஆட்கொள்ளப்படுவதற்கு. பிரம்மாவும் ஆசைப்படுகின்றான். தேவர்களும் புவனியில் போய் நாம் பிறக்காத ஒவ்வொரு நாட்களும் வீணான நாட்களே என்று வருந்துகிறார்கள். அப்படி இருக்கின்ற சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் உரைகின்ற மன்னனே சிவபெருமானே, நீ இந்த அவனியில் புகுந்து இந்த பூமிக்கு வந்து என்னை ஆட்கொள்ளவல்லாய், என்னை நீ ஆட்கொண்டிருக்கின்றாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று பத்தாவது பாடலை நிறைவு செய்கின்றார். இந்த பத்து பாடல்களையும் இந்த மார்கழி மாதத்திலே சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்த நம் பகவானுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்து இத்துடன் நாம் நிறைவு செய்வோம். ஜெய் சாய்ராம்.
Shanti Shanti Shanti.